அல்லாஹ்விடத்திலே இந்த மூன்றிற்கு ஒரு முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ஒரு வசனத்திலே சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லியஸ்தஅதின்கும் அல்லதீன மலக்கத் ஐமானுக்கும் வல்லதீன லம் யப்லுகுல் ஹுலும மின்கும். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்கள் வலக்கரம் யாரை சொந்தமாக்கி கொண்டதோ அப்படிப்பட்ட அடிமைகள். இன்னைக்கு அடிமைத்துவ வாழ்க்கை இல்லை, அன்னைக்கு அடிமைகள் இருந்தார்கள். அந்த அடிமைகள், அதே போல உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிறுவர்கள், வயதுக்கு வராத சிறுவர்கள், ஏஜ் அட்டன் பண்ணாதவங்க, இவர்கள் உங்கள் வீட்டில் இருப்பதால் எந்த தவறும் இல்லை, அல்லது உங்கள் வீட்டிற்கு வருவதால் எந்த தவறும் இல்லை. அவர்கள் அனுமதி கேட்காமல் வருவார்கள். ரூமுக்கு வரலாம், அத்தா அம்மா ரூமுக்கு வரலாம் பிள்ளைகள். ஏன் இவங்க எதற்காக இவங்களுக்கு அனுமதி இல்லை? ஒண்ணு எஜமானர் வீட்டுக்கு வருவாங்க, அல்லது அத்தாம்மா வீட்டுக்கு வருவாங்க சின்ன பிள்ளை. அல்லாஹ் சொல்றான் இங்க, அவர்கள் உங்கள் வீட்டிற்கு வருகிற போதோ அல்லது உங்கள் அறைக்கு வருகிற போதோ மூன்று தடவை அனுமதி பெற்று வரட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். சலாச மர்ராத், மூன்று தடவை அனுமதி பெற்று அவர்கள் வரட்டும். மூன்று தடவை என்றால் என்ன? மூன்று நேரங்கள் என்று பொருள். மூன்று நேரத்திலே அவர்கள் உங்களை பார்ப்பதற்காக வர வேண்டும் என்றால் அனுமதி பெற்று வரட்டும், அனுமதி பெறாம வரணும். அது மூன்று நேரங்கள் என்ன? முதல் நேரம் மின் கபில் ஸலாத்தில் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய நேரத்துக்கு முன்பாக, அதிகாலை நேரத்திற்கு முன்பாக. காரணம் என்ன? அவர்கள் உறக்கத்தில் இருப்பார்கள், டிஸ்டர்பன்ஸ் ஆகும், அல்லது ஏதோ ஒரு நிலையில் இருப்பாங்க. அப்படி இருக்கிற போது அவர்களை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு சூழல் ஏற்பட்டால் அனுமதி பெற்று வரட்டும். இது முதல் நேரம். இரண்டாவது அல்லாஹ் சொல்கிறான், வஹீன ததஊன தியாபக்கும் மின ظஹீரத்தி, நண்பகல் நேரம், துஹாவுடைய நேரம், கைலுலாவுடைய தூக்கம் தூங்குறோம் இல்லையா, அந்த நேரத்துல வீட்டிலே பெண்கள் மேலதிகமான ஆடைகளை கலைந்த நிலையிலே கொஞ்சம் ஓய்வெடுத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் உங்களை சந்திக்க வந்தால் நீங்க உங்களிடத்தில் அனுமதி பெற்று வரட்டும், அனுமதி பெறாமல் வர வேண்டாம். மூன்றாவது அல்லாஹ் சொல்றான், வமின் பஅதி ஸலாத்தில் இஷா, இஷா தொழுகைக்கு பிறகு, இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு வந்தா அனுமதி பெற்று வரட்டும். காரணம் என்ன? அது தூங்க செல்கிற நேரம். இப்படி அல்லாஹ் மூன்று தடவை அனுமதி பெற்று வரட்டும் என்று அல்லாஹ் மூன்றை இங்கு முன்னிலைப்படுத்தி சொல்கிறான்.